மாநிலங்கள் பற்றி அறிந்து கொள்ள, மாணவர்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள, இந்தியாவில் மொத்த மாநிலங்கள் 29 தெரிந்திடுங்கள். இந்தியாவில் மொத்த மாநிலங்கள் 29 தெரிந்திடுங்கள். ஆந்திரா, அசாம், பீகார், கோவா, குஜராத், ஹரியானா, சத்தீஸ்கர், இமாச்சல பிரதேசம், ஜார்க்கண்ட், கேரளா, கர்நாடகா, ஜம்மு காஷ்மீர், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிர மாநிலம். இதனை தெரிந்து கொள்ள உனக்கொரு வாய்ப்பு. மனப்பாடம் செய்து கொள், மறக்காதே நீயும். மிசோரம், நாகாலாந்து, ஒடிசா, பஞ்சாப், ராஜஸ்தான், சிக்கிம், திரிபுரா, மணிப்பூர், உத்தரகாண்ட், தெலுங்கானா, உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், அருணாச்சலம், மேகாலயா, தமிழ்நாடு. இத்தனை மாநிலம் நம் நாட்டில் உண்டு. இதனை தெரிந்து கொண்டு படித்திடு நாளும்.
இந்தியாவின் மாநிலங்கள் மற்றும் தலைநகரங்கள்: கோவா, திரிபுரா, மிசோரம், மணிப்பூர், மேகாலயா, சிக்கிம், பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ராஜஸ்தான், மகாராஷ்டிரம், இமாச்சல பிரதேசம், ஹரியானா, உத்தரகாண்ட், பஞ்சாப், நாகாலாந்து, அஸ்ஸாம், அருணாச்சல பிரதேசம், குஜராத், தமிழ்நாடு, தெலுங்கானா, கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், ஒடிசா, மேற்கு வங்காளம், ஜார்க்கண்ட்,
பனாஜி, அகர்தலா, ஐஸ்வால், சிம்லா, ஷில்லாங், காங்டாக், பாட்னா, லக்னோ, போபால், ராய்ப்பூர், ஜெய்ப்பூர், மும்பை, சிம்லா, சண்டிகர், டேராடூன், சண்டிகர், கொஹிமா, திஸ்பூர், இட்டாநகர், காந்திநகர், சென்னை, ஹைதராபாத், திருவனந்தபுரம், பெங்களூர், அமராவதி, புவனேஸ்வர், கொல்கத்தா, ராஞ்சி.
Very good.
எங்க மையத்து வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.